அனைவருக்கும் வணக்கம். Welcome to GK investment idea channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி பேர் ஐடிசி லிமிடெட். இந்த ITC limited 1910இல் இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும்போது இவங்களோட மெயின் பிஸ்னஸாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சிகரெட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதா உங்களோட மெயின் பிஸ்னஸாக எடுத்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா கம்பெனியோட வளர்ச்சி வளர வளர இவங்க பிஸ்னஸ் வந்து மல்டிபிள் செக்டாரில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்க FMCG, hotel, paper boards, paper and packaging and agri business. So இந்த மாதிரி செக்மெண்ட்ஸில் வந்து பிஸ்னஸை டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட சிகரெட்ஸில் பார்த்தோம்னா இவங்க வந்து இந்தியாவில் ஒரு ஒன் ஆஃப் the most பாப்புலரான ஒரு கம்பெனியாக இருக்கிறாங்க. அதில் சிகரெட்ஸில் இவங்க என்னென்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க Insignia, India Kings, Classic, Gold Flake, American Club, Wills Navy Cut, Players, Scissors, Capstan, Berkeley, Bristol, Flake, Silk Cut, Duke and Royal. So இவங்க வந்து இந்த பிராண்ட் நேமில் வந்து இவங்க வந்து நிறையா சிகரெட்ஸ் வந்து இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்கிரேட் பண்ணுறதுக்காக வந்து FMCG food செக்டாரில் வந்து ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அதில் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 25 பிராண்ட்ஸ் வந்து இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி செல் பண்ணுறாங்க. அதில் ஒரு சிலது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்க Aashirvaad, Sunfeast, Bingo, EP noodles, Candyman and Minto. So இந்த மாதிரி பிராண்ட் நேமில் வந்து இவங்க ஒரு சில ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பர்சனல் கேர் ஐட்டம்ஸும் மேனுஃபேக்சரிங் பண்ணி செல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், அப்பரல்ஸ் அண்ட் அகர்பத்திஸ், இந்த அகர்பத்திஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணி அதையும் செல் பண்ணுறது உங்கள் பிஸ்னஸ் எடுத்து போகிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 1975இல் வந்து ஹோட்டல் பிஸ்னஸில் இறங்குறாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா ஹோட்டல் பிஸ்னஸ்மே நல்லா ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வராங்க. இவங்களுக்கு இந்தியாவில் ஒரு 70 இடத்துல வந்து ஒரு 108 ஹோட்டல்ஸ் வச்சிருக்காங்க இந்த கம்பெனிக்கு. ஸோ இப்போ இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களோட பிஸ்னஸ்லேருந்து ஹோட்டல் பிஸ்னஸ் மட்டும் செப்பரேட்டாக டிமெர்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ஜனவரி மாதம் 2025 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த கம்பெனிக்கு ஒரு 5 வகையான செக்மெண்ட்ஸ்லேருந்து ரெவன்யூ எடுக்கிறாங்க. முதல்ல வந்து சிகரெட்ஸ் செக்மெண்ட்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 37% வந்து ரெவன்யூ எடுக்கிறாங்க. ரெண்டாவது FMCG, இதில் பார்த்தோம்னா ஒரு 23% ரெவன்யூ எடுக்கிறாங்க. மூணாவது ஹோட்டல் பிஸ்னஸில் ஒரு 3% ரெவன்யூ எடுக்கிறாங்க. நாலாவது paper boards and packaging items, இதில் பார்த்தோம்னா ஒரு 11% ரெவன்யூ கிடைக்குது உங்களுக்கு. அடுத்து அஞ்சாவதாக பார்த்தோம்னா அக்ரி பிஸ்னஸில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 23% ஆஃப் ரெவன்யூ வந்து எடுக்கிறாங்க. இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா 5,98,560 கோடியாக இருக்குது. இந்த கம்பெனியோட கரண்ட் ப்ரைஸ் 478 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 52 வார ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 529 ரூபாய் இருக்குது. 52 வார லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 399 ரூபாய் இருக்குது. இந்த பங்கோட PE 29.2 இருக்குது. Book value 60.2. Dividend yield பார்த்தோம்னா 2.86% இருக்குது. ROCE பார்த்தோம்னா 37.5% இருக்குது. ROE 28.4% இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ 1, EPS 16.4 இருக்குது. இந்த பங்கோட இண்டஸ்ட்ரி PE பார்த்தோம் அப்படின்னா 29.1 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 184 ரூபாய் இருக்குது. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 304 கோடி கடன் இருக்குது. இந்த கம்பெனியோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க 75,135 கோடிக்கு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 20,549 கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு லாஸ்ட் இயரில். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 35.5% இருக்குது. இந்த கம்பெனியோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 0, எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 40.5% இருக்குது. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 44.6% இருக்குது. இந்த கம்பெனியில் பப்ளிக்கோட ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா 14.8% வந்து பப்ளிக் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியோட ஆல் டைம் ஹை பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 529 ரூபா வரைக்கும் போயிருக்கு. ஆல் டைம் லோ பிரைஸ் பார்த்தோம்னா 29 ரூபா 40 காசு வரைக்கும் போயிருக்கு. இந்த கம்பெனியோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க 35,68,560 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட பியர் கம்பேரிசன் பார்க்க போகிறோம். முதல்ல இருக்கிறது ஐடிசி, ரெண்டாவது காட்ஃப்ரே பிலிப்ஸ், மூணாவது விஎஸ்டி இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட், நாலாவது NTC industries limited. So peer கம்பேரிசனில் முதல்ல இருக்கிறது ஐடிசி. ஸோ இந்த ஐடிசியோட ஆர்ஓசி பார்த்தோம்னா 37.47% இருக்குது. காட்ஃப்ரே பிலிப்ஸ் இந்த கம்பெனியோட ஆர்ஓசி பார்த்தோம் அப்படின்னா 22.17% இருக்குது. விஎஸ்டி இண்டஸ்ட்ரீஸ் இந்த கம்பெனியோட ஆர்ஓசி 32.24% இருக்குது. என்டிசி இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் இந்த கம்பெனியோட ஆர்ஓசி 8.38% இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து 20,736 கோடிக்கு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம் அப்படின்னா 13,974 கோடிக்காக இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு கிடைச்சது 6,762 கோடி கிடைச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 33% இருக்கு. அதர் இன்கம் பார்த்தோம்னா ஒரு 623 கோடி கிடைச்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஒரு 16 கோடி பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் வந்து 520 கோடி நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 6,848 கோடியா இருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஒரு 26% வந்து இவங்க டேக்ஸாக பே பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ஆஃப்டர் டேக்ஸில் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 5,054 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா 3.99 ருபீஸ்ல இருந்திருக்கு கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ், அதாவது year on year profit and loss பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்பெனியோட சேல்ஸ் வந்து 70,866 கோடியாக இருந்திருக்கு. எக்ஸ்பென்சஸ் 44,634 கோடியாக இருந்திருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 26,233 கோடி கிடைச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 37% இருக்குது. அதர் இன்கம் உங்களுக்கு ஒரு 2,804 கோடி கிடைச்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு 80 கோடி பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 1,816 கோடி வந்து டிப்ரிசியேஷனாக நடந்திருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 27,140 கோடி கிடைச்சிருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் வந்து 24% வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் டேக்ஸில் பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட்டாக 20,751 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னா 16.39 ருபீஸ்ல இருந்திருக்கு. டிவிடெண்ட் பே அவுட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 84% வந்து டிவிடெண்ட் பே அவுட்டும் பண்ணியிருக்காங்க. வரப்போகிற 2025 மார்ச்சில் ரிசல்ட் படி இவங்களுக்கு ப்ராஃபிட் எவ்வளோ கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுதுன்னா ஒரு 20,829 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கதா எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதுக்கான சேல்ஸ் எவ்வளோ இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுதுன்னா 75,135 கோடியாக இருக்கிறதுக்காகவும், எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம்னா 48,495 கோடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக பார்த்தோம் அப்படின்னா 26,640 கோடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஸோ அதர் இன்கம் பார்த்தோம்னா ஒரு 2605 கோடி, 2665 கோடி கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஒரு 54 கோடி வந்து பே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டிப்ரிசியேஷன் 1940 கோடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா ஒரு 27,302 கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம்னா ஒரு 20,829 கோடி நெட் ப்ராஃபிட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் 1251 கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் 74,015 கோடியாக இருக்குது. கடன் 304 கோடியாக இருக்குது. அதர் லயபிலிட்டிஸ் 18,501 கோடியாக இருக்குது. டோட்டல் லயபிலிட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னா 94,071 கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 29,492 கோடியாக இருக்குது. CWIP 1,387 கோடியாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் 28,409 கோடியாக இருக்குது. அதர் அசெட்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா 34,784 கோடியாக இருக்குது. டோட்டல் அசெட்ஸ் இந்த கம்பெனிக்கு 94,071 கோடியாக இருக்குது. ஸோ எவ்ரி இயர் பார்த்தோம் அப்படின்னா இவங்களோட அசெட்டோட வளர்ச்சி வந்து ஒரு கிராஜுவலாக வளர்ந்து வந்துகிட்டே இருக்குது. 2013 பார்த்தோம்னா 35,329 கோடியாக இருந்திருக்கு. 14 பார்த்தோம் அப்படின்னா 40,848 கோடியாக இருந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மார்ச் 2015 45,952 கோடியாக இருந்திருக்கு. 2016 51,651 கோடி வந்து டோட்டல் அசெட்டில் இருந்திருக்கு. எவ்ரி இயர் பார்த்தோம்னா ஒரு 4 கோடி 5 4,000 கோடி 5,000 கோடி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் வந்து இருந்திருக்கு. ஸோ 2019 மார்ச்சில் பார்த்தோம்னா 71,739 கோடியாக இருந்திருக்கு. 2020 மார்ச்சில் பார்த்தோம்னா 77,311 கோடியாக இருந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மார்ச் 2021 ஒரு 4,000 கோடி குறைஞ்சிருக்கு, 73,761 கோடியாக இருந்திருக்கு. அடுத்து மார்ச் 2022 77,196 கோடியாக இருக்குது. மார்ச் 2023 பார்த்தோம்னா 85,831 கோடியாக இருக்குது. மார்ச் 2024 பார்த்தோம்னா 91,754 கோடியாக இருக்குது. செப்டம்பர் 2024 பார்த்தோம்னா 94,071 கோடியாக இருக்குது டோட்டல் அசெட்ஸ். இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோஸ் பார்த்தோம் அப்படின்னா மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி 17,179 கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி 1,563 கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி மைனஸ் 18,551 கோடியாக இருக்குது. இந்த கம்பெனியோட நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னா ஒரு 191 கோடி இருக்குது இந்த கம்பெனிக்கு. அதே இது மார்ச் 2023 பார்த்தோம்னா 139 கோடி வந்து கேஷ் ஃப்ளோ இருந்திருக்கு. மார்ச் 2022 பார்த்தோம்னா மைனஸ் 43 கோடி இருந்திருக்கு. ஸோ மார்ச் 2024 ஸோ இந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கு. இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோவும் பார்த்தோம்னாக்க 191 கோடிக்கு வந்து வளர்ந்துருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 0, FII holding பார்த்தோம் அப்படின்னாக்க 40.53% இருக்குது. டிஐஐ ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னாக்க 44.59% இருக்குது. கவர்மெண்ட் கிட்ட பார்த்தோம் அப்படின்னா 0.04% இருக்குது. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா 14.83% இருக்குது. இந்த கம்பெனியோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 35,68,560 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு.
ஸோ இந்த கம்பெனியோட எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா டிசம்பர் 2021லேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்க அப்போதைக்கு 9.99% இருந்திருக்காங்க. டிஐஎஸ் பார்த்தோம்னா அவங்க ஒரு 40% மேலே தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதாவது 43.79% வச்சிருக்காங்க. அப்போதைக்கு பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா 46.22% வந்து பப்ளிக் கிட்ட இருந்திருக்கு. அப்போதைக்கு உள்ளபடி பார்த்தோம்னா நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம்னா 29,97,699 ஷேர் ஹோல்டர்ஸ் இருந்திருக்காங்க. அப்புறமா மார்ச் 2022 பார்த்தோம்னா எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 11.99% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஜூன் 2022 பார்த்தோம்னா 12.68% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் 2022 பார்த்தோம் அப்படின்னா 12%லேருந்து 42% வந்து கிட்டத்தட்ட 30% ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து அவங்க பை பண்ணி 42.68% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் 2022லையும் 42.99% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மார்ச் 2023 பார்த்தோம்னா 43.35% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறமா ஜூன் 2023 43.62% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் 2023 பார்த்தோம்னா கொஞ்சமாக செல் பண்ணி 43.34% வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. டிசம்பர் 2023 43.26% டிக்ரீஸ் ஆயிருக்கு. மார்ச் 2024 பார்த்தோம் அப்படின்னா 40.95% வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மார்ச் 2024 பார்த்தோம் அப்படின்னா 40.95% வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4% செல் பண்ணிட்டாங்க. ஜூன் 2024 40.47% இருக்குது. செப்டம்பர் 2024 பார்த்தோம்னா 40.453% இருக்குது. கிட்டத்தட்ட 2022 டிசம்பருக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு 40% மேலே தான் எஃப்ஐஎஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. டிஐஎஸ்மே வந்து ஒரு 40% மேலே தான் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஸோ இதில் கவர்மெண்ட் வந்து சும்மா கொஞ்சோண்டு வாங்கி வச்சிருக்காங்க. பப்ளிக் கிட்ட மட்டும் வாங்குறது விற்கிறது வாங்குறது விற்கிறோமா அப்படி வந்து போயிட்டு இருக்குது. ஸோ கரண்ட்லி பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா 14.83% இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ஈக்விட்டி ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி பார்ப்போம். கடந்த 2005லேருந்து பார்த்தோம்னா ஸ்டாக் வந்து ஒரு 3 ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ரூபா வரைக்கும் எவ்ரி இயர் வந்து டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. 2005ல் 3 ரூபா 10 காசு கொடுத்துருக்காங்க. அடுத்து 2007ல் ஒரு 3 ரூபா 10 காசும், 2008ல் 3 ரூபா 50 காசு கொடுத்துருக்காங்க. 2009ல் 3 ரூபா 70 காசு கொடுத்துருக்காங்க. 2010ல் ஒரு 4 ரூபா 50 காசும், 2010ல் மீண்டும் ஒரு 5 ரூபா 50 காசு கொடுத்துருக்காங்க. ஸோ 2010லேயே கிட்டத்தட்ட 10 ரூபா கொடுத்துருக்காங்க. 2011ல் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 ரூபா வரைக்கும் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து 2013ல் ஒரு 5 ரூபா 25 காசு, 2014ல் ஒரு 6 ரூபா, 2015ல் 6 ரூபா 25 காசும், 16ல் ஒரு 8 ரூபா 50 காசு கொடுத்துருக்காங்க. 17ல் ஒரு 4 ரூபா 75 காசும், 2018ல் ஒரு 5 ரூபா 15 காசு, 2019ல் 5 ரூபா 75 காசு கொடுத்துருக்காங்க. அடுத்து அதே மாதிரி 2020ல் 10 ரூபா 15 காசும், 2021ல் 10 ரூபா 75 காசு கொடுத்துருக்காங்க. 2022ல் 11 ரூபா 50 காசு கொடுத்துருக்காங்க. 2023ல் ஒரு 15 ரூபா வரைக்கும் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. 2024ல் பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு 13 ரூபா 75 காசு வந்து டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த கம்பெனியோட போனஸ் ஹிஸ்ட்ரி பார்த்தோம் அப்படின்னாக்க 2005ல் 1:2 ரேஷியோவில் வந்து ஒரு போனஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து 2010ல் 1:1 ரேஷியோவில் ஒரு போனஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து 1:2 ரேஷியோவில் 2016ல் ஒரு போனஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 2005லேருந்து இந்த 2024க்குள்ள 3 முறை போனஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த கம்பெனியோட ஸ்பிளிட் ரேஷியோ, அதாவது இந்த கம்பெனியோட ஸ்பிளிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா 2005 ஸ்டாக்கை வந்து ஃபேஸ் வேல்யூ 10லேருந்து ஃபேஸ் வேல்யூ 1 மாற்றி ஒரு ஸ்பிளிட்டும் நடந்திருக்கு. அடுத்து இந்த கம்பெனியோட டிமெர்ஜர் பார்த்தோம் அப்படின்னா 2025 ஜனவரி 6ஆம் தேதி அன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாக்கோட பிஸ்னஸ், அதாவது இந்த பங்கோட பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ஹோட்டல் பிஸ்னஸ் மட்டும் டிமெர்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ என்ன நடக்குனாக்க யார் யாரெல்லாம் ஐடிசி ஸ்டாக்கு ஹோல்டு பண்ணிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து 10 ஸ்டாக்குக்கு ஒரு ஸ்டாக்கு வீதம் உங்களுக்கு ஹோட்டல் பிஸ்னஸ் ஸ்டாக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நான் வந்து ஒரு 110 ஸ்டாக் வச்சிருக்கிறேன். ஸோ எனக்கு வந்து 11 ஹோட்டல் பிஸ்னஸ் ஸ்டாக் வந்து கிடைக்கிறதுன வாய்ப்புகள் இருக்குது. இதோட ரெக்கார்ட் டேட் வந்து ஜனவரி 6, 2025. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட டேட்டா ட்ரெண்ட் போட்டு பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு 3 வருஷத்துக்கான ட்ரெண்ட் எடுத்து வச்சிருக்கேன். டிசம்பர் 2021 31ஆம் தேதியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா 218 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இந்த ஸ்டாக்கு. அதுக்கப்புறமா ஒரு சின்ன இறக்கத்தை கொடுத்து ஜனவரியிலலாம் 2022 ஜனவரியில் பார்த்தோம்னா ஒரு 218 ரூபாய்க்கு இறங்கியிருக்கு. அப்புறம் பிப்ரவரியில் 235 ரூபா வரைக்கும் மேலே ஏறிட்டு மீண்டும் என்ன ஆயிருக்குன்னா பிப்ரவரியில் 25ஆம் தேதி போலாம் ஒரு 213 ரூபாய்க்கு மீண்டும் இறக்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா ஏற ஆரம்பிச்ச ஸ்டாக்ஸ் இன்னைக்கு வரைக்கும் ஏற்ற இறக்கத்துல தான் போயிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ ஏப்ரல் 2022 269 ரூபா வரைக்கும் ஏறி இருக்கு. அப்புறம் சின்ன இறக்கத்தை கொடுத்து மே மாதம்லாம் 280 ரூபாய் ரீச் ஆயிருக்கு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 2022 23ஆம் தேதி அந்த டைம்ல பார்த்தோம்னா ஒரு 340 ரூபாயிலேருந்து 350 ரூபா வரைக்கும் ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஏற ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் ஒரு சின்ன இறக்கத்தை கொடுத்து மீண்டும் ஏற ஆரம்பிச்சது. 356லேருந்து 360 ரூபா வரைக்கும் ஏறி சின்ன ஏற்ற இறக்கத்தை கொடுத்துட்டு மீண்டும் வந்து ஸ்டாக் இறங்க ஆரம்பிச்சது. ஜனவரி 2023 பார்த்தோம் அப்படின்னா 328 ரூபாய் 75 காசாக இருந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட டிசம்பர் 2021லேருந்து டிசம்பர் 2022க்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஒரு 100 ரூபாய் வரைக்கும் ஏறி கிட்டத்தட்ட ஒரு 110 ரூபாய் வரைக்கும் ஏறி ஒரு 50 to 60% வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறமா மீண்டும் ஏற ஆரம்பிச்சு 2022 டிசம்பர்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா 2023 டிசம்பரில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட 473 ரூபா வரைக்கும் ஏறி இருக்கு. 473 ரூபா வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 320லேருந்து 473 ரூபா 150 ரூபா ஏறி இருக்கு. மீண்டும் வந்து ஒரு 40 to 50% வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ஜனவரி 2024 ஸ்டாக் ப்ரைஸ் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 400 ரூபா வரைக்கும் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இறங்க ஆரம்பிச்சு ஒரு சின்ன ஏற்ற இறக்கத்திலே தான் தடுமாறிக்கிட்டு இருந்திருக்கு ஸ்டாக்கு. ஒரு 420 ரேஞ்சிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் சுற்றிக்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் மீண்டும் ஏற ஆரம்பிச்ச ஸ்டாக்ஸ் வந்து 2024 செப்டம்பரில் பார்த்தோம்னா 522 ரூபா வரைக்கும் ரீச் ஆகிட்டு அப்போதைக்கு தான் வந்து ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஆல் டைம் ஹை ப்ரைஸை டச் பண்ணியிருக்கு. 529 ரூபா வரைக்கும் ரீச் ஆனது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஏற்ற இறக்கத்தை கொடுத்து மீண்டும் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து 465 470க்குலாம் போயிட்டு மீண்டும் ஒரு சின்ன ஏற்ற இறக்கத்துல போயிட்டு இப்போ என்ன ஆகிட்டு இருக்குன்னா 475 ரூபாயிலேருந்து 480 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ்.
ஸோ இந்த பங்கெல்லாம் வந்து யார் யாரெல்லாம் வச்சிருக்கீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நான் வந்து இந்த கம்பெனியில் ஒரு 110 ஸ்டாக் வச்சிருக்கேன். யார் யாரெல்லாம் ஐடிசி வச்சிருக்கீங்களோ 10 ஸ்டாக் வச்சிருக்கவங்களுக்கு ஒரு ஹோட்டல் ஸ்டாக் வந்து கிடைக்கும். ஸோ இந்த கம்பெனி பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த பங்கை யாராவது வாங்கணும்னு நினச்சினா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுக்கிட்டு உங்கள் சொந்த முயற்சியில் அனலைசிஸ் பண்ணிட்டு வாங்கலாமா வேண்டாம்னு முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். அவங்களையும் வீடியோ பார்த்து லைக் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.